அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற ஒரு அழகான விஷயம் நம்ம திருமறை குரான்ல இருந்து எடுத்தது. சொல்லிப்புடுறேன், கேளுங்க. குர்ஆன்ல 17-வது அத்தியாயம் 15-வது வசனத்துல அல்லாஹ் நம்மள பார்த்து என்ன சொல்றான்னா, எவன் நேர்வழியில செல்கின்றானோ அவன் தன்னுடைய நன்மைக்காகவே நேர்வழியில செல்கிறான். பாருங்க, நாம ஒரு நல்ல வழியில சரியான பாதையில போறோம்னு வைங்க, அது யாருக்கு நல்லது? நமக்குத்தான் நல்லது. நாம நல்லதை செஞ்சா அந்த நல்லது நமக்குத்தான் வந்து சேரும், வேற யாருக்கும் இல்லைங்களா? நாம ஒரு நல்ல காரியம் பண்றோம், யாருக்கும் தொந்தரவு இல்லாம வாழ்றோம்னா அந்த நன்மை முழுக்க முழுக்க நமக்குத்தான். எவன் வழிகேட்டில் செல்கின்றானோ அவன் தனக்கே கேடு செய்து கொண்டான். அதே மாதிரிதான் பாருங்க, எவன் ஒருத்தன் வழி தவறி தப்பான பாதையில போறானோ, கெட்ட செயல்களை செய்யறானோ, அந்த கேடு இருக்கே அது அவனுக்கே தான் வந்து சேரும், வேற யாருக்கும் இல்ல. மத்தவங்களை ஏமாத்துறது, தப்பு பண்றதுன்னு கெட்ட வழியில போனா அதோட பழியை அவனுக்கே தானே அனுபவிக்கணும். புரியுதுங்களா? நிச்சயமாக ஒருவனுடைய பாவச்சுமையை மற்றொருவன் சுமக்க மாட்டான். அப்படின்னா என்னன்னாங்க, ஒருத்தன் பண்ண பாவத்துக்கு இன்னொருத்தன் போய் பொறுப்பேத்துக்க மாட்டான். நம்ம நம்மளோட சுமைய நாம தானே தூக்கணும். அது மாதிரி ஒருத்தனோட பாவச்சுமைய இன்னொருத்தன் கண்டிப்பா சுமக்கவே மாட்டான். நம்ம செஞ்சதுக்கு நாம தான் கணக்கு சொல்லணும், அவ்வளவுதான். நம் தூதரை அனுப்பாத வரையில் எவரையும் நாம் வேதனை செய்வதில்லை. அது மட்டுமில்லாம அல்லாஹ் நம்மள பார்த்து ஒரு பெரிய நல்ல செய்திய சொல்றான் பாருங்க. எந்த ஒரு ஊருக்கும் எந்த ஒரு மக்களுக்கும் நம்ம தூதுவரை அனுப்பி நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுக்காத வரைக்கும், அவங்களுக்கு சரியான பாதைய காட்டாத வரைக்கும் எந்த ஒரு மனுஷனையும் நாம சும்மா தண்டிக்க கஷ்டப்படுத்த மாட்டோம்னு சொல்றான். அப்புறம்தான் என்ன நல்லது என்ன கெட்டதுன்னு தெரிஞ்சும் தப்பு செஞ்சா அப்போ கணக்கு இருக்குங்கிறான். பாத்தீங்களா, எவ்வளவு தெளிவா நியாயமா சொல்றான் நம்ம அல்லாஹ். அதான் பாத்தீங்களா, நல்லது செஞ்சா நமக்கு நல்லது, கெட்டது செஞ்சா நமக்கு கெட்டது. ஒருத்தர் பாவம் செஞ்சா அவருதான் பொறுப்பு, நமக்கு சரியான வழிகாட்டாம தண்டிக்க மாட்டோம்னு சொல்றான். இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம எல்லாரும் நல்ல வழி நடந்து மத்தவங்களுக்கும் எடுத்துக்காட்டா வாழணும். சிந்திச்சு பாப்போம். நம்ம தினமும் ஒரு குரான் வசனத்தை பத்தி சிந்திச்சுட்டு வர்றோம் இல்லைங்களா? இன்னைக்கு பார்த்த வசனமும் அப்படித்தான். மனசுக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. பாருங்க, இந்த அழகா இருக்கிற குரான் வசனத்தோட செய்திய, அதோட ஆழமான பொருளை நம்ம மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்க கூடாதுங்க. நம்மள சுத்தி இருக்கிறவங்க, நம்ம நண்பர்கள், சொந்தக்காரங்க, நம்ம கூட வேலை பார்க்கிறவங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் இந்த ஷேர் பண்ணுங்கப்பா. ஏன்னா அப்படிங்கிறப்பதானே அவங்களும் அல்லாஹ்வோட மகத்துவத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவரோட அருளை பெத்துக்க முடியும் இல்லைங்களா? சும்மா பாருங்க, ஒரு நல்ல விஷயத்த 4 பேத்துக்கு நாம சொல்லிக் கொடுக்கறது மூலமா அவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அதோட நன்மை நமக்கும் வந்து சேரும்பா. நாம மத்தவங்களுக்கு நல்லது பண்றது மூலமா இன்ஷா அல்லாஹ் நமக்கும் நன்மைகளும் அல்லாஹ்வோட அருளும் கண்டிப்பா வந்து சேரும்பா. இது அல்லாஹ்வோட வாக்குங்க. சரிப்பா, மீண்டும் நாளைக்கு மறுபடியும் இன்னொரு குரான் வசனத்தை பத்தி சிந்திப்போம் பாருங்க. அது வரைக்கும் எல்லாரும் பாதுகாப்பா இருங்க.
வாகிரு தஃவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.